இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வந்துட்டு ஹோச்சிமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தலைவருடைய கதை. மருத்துவர் ஐயா வந்து வியட்நாம் வந்து எவ்வளோ வளமுடையது எல்லாமே சொன்னாங்க. ஆனால் அந்த வியட்நாமுடைய விடுதலை கதை வந்து அது வந்து ரொம்ப ஒரு பெரிய கதை. அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த ஹோச்சிமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். இவர் வந்து தெற்காசியாவின் அசுரன், வியட்நாமின் தந்தை அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இந்த வியட்நாமுடைய விடுதலை கதை வந்து எப்படிப்பட்ட ஒரு கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிமையாக இருந்து அலுத்து போன மண்ணின் மைந்தன் எழுப்பிய ஒரு உரிமை முழக்கம் தான் இந்த வியட்நாமுடைய விடுதலை கதை அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் உலக போருக்கு முன்னாடி வந்து பிரெஞ்சு காலனி நாடா வியட்நாம் இருந்துச்சு. பிரெஞ்சு காலனி நாடா இருந்த வியட்நாம்ல வந்து விடுதலை அப்படின்ற ஒரு பேருக்கே இடம் இல்லாம தான் இருந்துச்சு. எல்லா மக்களுமே அடிமைகளாக தான் வாழ்ந்து வராங்க. அதுக்கப்புறம் வந்து பிரெஞ்சு அரசுக்கு வந்து ஒரு 17 வயது சிறுவன் வந்து அவங்களுக்கு பயம் காட்டுற வகையில வந்து கடிதம் எழுத ஆரம்பிக்கிறான். அந்த 17 வயது சிறுவனை வந்து இவன் வந்து பிரெஞ்சு அரசுக்கே வந்து ஆபத்தானவன் அப்படின்னு பிரெஞ்சு அரசு வந்து சொல்லிடுறாங்க. அந்த 17 வயது சிறுவன் தான் இந்த ஹோச்சிமின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாபெரும் தலைவர். இவர் எந்த அளவுக்கு ஒரு மாபெரும் தலைவர்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து எவ்வளவு பெரிய வல்லரசான நாடுன்னு நமக்கு தெரியும். இன்னைக்குமே அங்க இருக்கிற சிறந்த தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல இவருடைய பேரை கேட்டா அங்க இருக்கிற எல்லாருமே நடுநடுங்கி போவார்களாம். அந்த அளவுக்கு ஒரு மாபெரும் தலைவர் இந்த ஹோச்சிமின். இப்போ இந்த இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி பிரெஞ்சு காலனி நாடா இருக்கு. ஹோச்சிமின்க்கு வந்துட்டு பிரான்ஸுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அவரும் பிரான்ஸுக்கு போறாரு. அங்க போய் வந்து பிரான்ஸ் நாட்டுல இருக்கிற மக்கள்லாம் எவ்வளோ சுதந்திரமா இருக்காங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க. அவருக்கு வந்து அது ரொம்ப புதுசா இருக்கு. அங்கெல்லாம் மகிழ்ச்சியா சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கிறதே வந்து இவருக்கு ரொம்ப புதுசா இருக்கு. அப்பதான் வந்து அவர் நினைக்கிறாரு, ஏன் நம்ம நாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இப்படி சிரிச்சுட்டு மகிழ்ச்சியா இல்லை, நமக்கும் இதே மாதிரி சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சது வந்து கரெக்டா அந்த நேரத்துலதான். அவர் எப்ப வந்து பிரான்ஸ் நாட்டுல இருக்கிற மக்களுடைய மகிழ்ச்சியை பாக்குறாரோ அது அவருக்கு ரொம்ப வந்து உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. நம்ம நாட்டுல இருக்க மக்கள்லாம் ஏன் சிரிச்சு சந்தோஷமா இல்லை அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு. திரும்பி வந்து அவரு வியட்நாமுக்கு போறாரு. அப்ப வந்து பிரான்ஸ் ஆதிக்கத்துல தான் இருக்கு. ஸோ இரண்டாம் உலக போர்ல வந்து பிரான்ஸ் தோத்துருது. அப்ப வந்து ஆலிட் பவர்ஸ் தான் ஜெயிக்குது. ஜெர்மனி, ஆஸ்திரியா, ஜப்பான், கொரியா இந்த நாடுகள்லாம் தான் இரண்டாம் உலக போர்ல ஜெயிக்குது. அதுக்கப்புறம் என்ன ஆயிருதுன்னா, பிரான்ஸ் கடியில இருக்கிற நாடெல்லாம் விச்சி பிரான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, பிரான்ஸ் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிற நாடு எல்லாமே ஜப்பான் கூட சேர்ந்து ஜப்பானும் பிரான்ஸும் சேர்ந்து இனிமேல் வந்து ஆட்சி செய்யணும் அப்படின்ற ஒரு நிலை வருது. அப்ப வந்து பிரான்ஸ் ஆல்ரெடி வச்சிருந்த வியட்நாம் வந்து ஜப்பானுக்கு அடியில போயிருது. இப்ப வந்து பிரான்ஸையும் எதிர்க்கணும், ஜப்பானையும் எதிர்க்கணும் வியட்நாம்ல இருக்கிற எல்லா மக்களுமே.
ஸோ அந்த சமயத்துல தான் 1945 வந்து ஜப்பான் தன் மார்பில் இரு அணுகுண்டுகளை ஏந்தி படுதோல்வி அடையுது. அந்த ஹீரோசிமா நாகாசாக்கி பாம்பிளாஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? 1945 இது நடக்குது. இதுதான் தக்க சமயம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோச்சிமின் என்ன பண்றாருன்னா வியட்நாம்ல வந்து விடுதலை அறிவிச்சிடறாரு. நாங்க விடுதலை அடைந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவராவே வந்து விடுதலை அறிவிச்சிடுறாரு. இது வந்து முழுக்க முழுக்க கம்யூனிசத்தை ஏற்ற ஒரு விடுதலையா மட்டும்தான் இருக்கு. இதுக்கு முன்னாடியே சேகுவேரா ஃபிடல் காஸ்ட்ரோ பத்தி நம்ம பார்த்துருக்கோம். இந்த சேகுவேரா ஃபிடல் காஸ்ட்ரோவுமே கம்யூனிசத்தை ஏற்ற தலைவர்கள் தான் இவங்க ரெண்டு பேருமே. இது வந்து யாருக்கு பாதிப்பை அடைய செய்யுதுன்னா அமெரிக்காவுக்கு. அமெரிக்காவுக்கு வந்து ஏற்கனவே ஃபிடல் காஸ்ட்ரோவும் சேகுவேராவும் ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்தாங்க. அந்த தோல்வி வந்து ஹோச்சிமின் செய்த செயல்ல வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஃபிடல் காஸ்ட்ரோவும் சேகுவேராவும் கொடுத்த தோல்வி வந்து அமெரிக்காவுக்கு ஞாபகம் வந்துருது. அவங்க வியட்நாம் கம்யூனிசத்தை ஏற்றது வந்து அமெரிக்கானால தாங்கவே முடியல. அந்த எரிச்சல்ல என்ன பண்றாங்க அப்படின்னா ஜெனுவா அப்படின்னு ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுக்கு வந்து வியட்நாமுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு நாங்க உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்றோம், ஆனா வியட்நாமை வந்து ரெண்டு பாகங்களா பிரிக்கணும், வட வியட்நாம் தென் வியட்நாம்னு ரெண்டா பிரிக்கணும். வட வியட்நாம்ல நீங்க சொன்ன மாதிரி கம்யூனிச சித்தாந்தம் இருக்கலாம், ஆனா தென் வியட்நாம்ல வந்து முதலாளித்துவ சித்தாந்தம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. அந்த இடத்துலதான் வந்து போர் வெடிக்கவே ஆரம்பிக்குது. ஏன்னா ஹோச்சிமின்க்கும் வியட்நாம்ல இருக்கிற மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ஆசை என்னன்னா ஒரே வியட்நாமா எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஆசை. ஸோ வட வியட்நாம் தென் வியட்நாமா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல வந்து போர் வெடிச்சிருது. ஸோ அமெரிக்கா வந்துட்டு வியட்நாம் மேல போர் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சும்மா ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு கிடையாது, 20 ஆண்டுகள் வியட்நாமும் அமெரிக்காவும் வந்து போர்ல ஈடுபட்டிருக்காங்க. வியட்நாம்ல இருக்கிற எல்லா போர் வீரர்களுமே வந்து விவசாயிகளா இருந்தாங்க. வியட்நாம் வந்து விவசாய ரொம்ப செழிப்பான நாடு, வளம் பொருந்திய நாடு. அதான் சொல்றாங்க, வளம் எங்கு அதிகமாக இருக்கிறதோ அங்கு வல்லாதிக்க நாடுகளின் நரக விரல்கள் சுரண்ட துடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அமெரிக்கா வந்து வியட்நாமுடைய வளம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும், வியட்நாமுடைய வளம். ஸோ அமெரிக்கா வந்து தென் வியட்நாம்ல இருந்து வட வியட்நாம் மேல போர் தொடுக்கிறாங்க. ஏன்னா வட வியட்நாம் தான் வந்து கம்யூனிச சித்தாந்தத்தை ஏற்ற நாடு. போர் தொடுக்கும் போது வியட்நாம்ல இருக்கிற எல்லா போர் வீரர்களுமே விவசாயிகளா தான் இருக்காங்க. ஆனா அமெரிக்காவுக்கு வந்து இந்த காடுகள்ல வந்துட்டு அவங்களுக்கு போர் தொடுத்து பழக்கமே கிடையாது அமெரிக்கா வீரர்களுக்கு. ஆனா அங்க ஃபுல்லாமே வயலா காடுகளா அந்த மாதிரிதான் இருக்கும் வியட்நாம்ல. வியட்நாம்ல இருக்கிற மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஆம்புஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பதுங்கி இருந்து தாக்குதல் போர் முயற்சியில வந்து அவங்க ஈடுபடுறாங்க. 20 ஆண்டுகளா நிலத்துக்கடியில 400 கிலோமீட்டருக்கு சுரங்கப்பாதை தோண்டி அதுலதான் வந்து அவங்க குடும்பம் குடும்பமா வாழ்ந்து வந்தாங்களாம். 400 கிலோமீட்டருக்கு 20 ஆண்டுகளா எல்லாருமே அப்படிதான் வாழ்ந்து வந்திருக்காங்க. ஏன்னா நிலத்துக்கு மேல இருந்தா அவங்க வந்து அணுகுண்டுகள் அமெரிக்கா வீசிக்கிட்டே இருக்காங்க. 20 ஆண்டுகளா நிலத்துக்கடியில 400 கிலோமீட்டருக்கு சுரங்கப்பாதை அமைத்து அங்கதான் வந்து வாழ்ந்து வந்தாங்களாம் வியட்நாம் உடைய மக்கள் எல்லாருமே, அந்த போர் வீரர்கள் எல்லாருமே. இதெல்லாம் தாண்டி வியட்நாமும் அமெரிக்காவுடைய தொழில்நுட்பம் ரொம்ப பெரிய தொழில்நுட்பம் வந்து அவங்க அடைஞ்சிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த டைம்ல வந்து வியட்நாமும் அமெரிக்காவுக்கு ஈக்குவலா வந்து அந்த போர்ல ஈடுபட்டாங்களாம். வியட்நாம்ல எவ்வளோ போர் வீரர்கள் இறக்குறாங்களோ அதே அளவுக்கு அமெரிக்காவுடைய போர் வீரர்களும் இறந்து வந்தார்களாம். போர் வந்து ரொம்ப கடுமையா போயிட்டு இருக்கு. அப்ப வந்து அமெரிக்கானால தாங்கிக்க முடியல, என்னடா இந்த சின்ன நாடு நமக்கு ஈக்குவலா போர்ல இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, வியட்நாமுடைய போர் வீரர்கள் எல்லாருமே தாலிபான் தீவிரவாதிகள், அவங்க எல்லாருமே ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு நெகட்டிவ் ஃப்ரேம் கொண்டு வரணும்னு சொல்லி அமெரிக்கா வந்து இந்த மாதிரி அவங்களுடைய பத்திரிகைகள் எல்லாத்துலேயுமே வந்து சொல்றாங்க. இதை வந்து பாதி நாடுகள் நம்பினாலும் பாதி நாடுகள் நம்பல. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, முகமது அலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் குத்துச்சண்டை வீரர் இருக்காரு அமெரிக்கால. அப்ப வந்து அமெரிக்கா என்ன பண்றாங்க, நீங்களும் ராணுவத்துல சேர்ந்து வியட்நாமுக்கு எதிராக வந்து இந்த போர்ல பங்கு பெறணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் அவர் வந்து முதல் முதலா பத்திரிகைகளுக்கு வந்து சொல்றாரு, நீங்க இங்க அமெரிக்கால கருப்பின மக்களுக்கு என்ன அநியாயம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதே தான் நீங்க வியட்நாம் மக்களுக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதை எதிர்த்து நான் வியட்நாமுக்கு எதிராக போர்ல நான் பங்கு பெற்றேன்னா அதை நான் எங்க இனத்துக்கே செய்யற ஒரு துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு முகமது அலி வந்து முத முதல்ல சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் வியட்நாம்ல இருக்க மக்கள் எல்லாருமே நல்லவர்கள் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு இது வருது. அதுக்கப்புறம் வந்து வியட்நாம் அதே போர் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு 20 வருடங்களா. அமெரிக்கானால எதுவுமே பண்ண முடியல. அவங்களுக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, என்ன பண்ணி இந்த வியட்நாமை வந்து நம்ம ஆக்கிரமிச்சுக்கிறதுனே தெரியல. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, வியட்நாமுடைய காடுகள் காடுகளை சுத்தி ஒரு கொடிய ரசாயனத்தை தூவுறாங்க. அது வந்து 2,4,5 ட்ரைக்ளோரோஃபின் ஆக்சி அசிட்டிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொடிய ரசாயனம், 2,4,5T அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னா, இன்னைக்குமே பல குழந்தைகள் வியட்நாம்ல வந்து குறைபாடோட தான் பிறக்கிறாங்களாம். இதெல்லாம் பண்ணியும் கூட அமெரிக்கானால வியட்நாம் வந்து அவங்களுடைய சொந்தமாக்கிக்க முடியல. 20 ஆண்டுகளா வியட்நாம் மக்கள் எல்லாருமே போராடி போராடி கடைசியா அமெரிக்காவையே பின்வாங்க வச்சாங்களாம் வியட்நாமுடைய வீரர்கள். அவங்க வந்து எல்லாருமே வியட்நாமுடைய விவசாயிகள் தான். விவசாயிகளா இருந்து அமெரிக்காவையே வந்து பின்வாங்க வச்சாங்களாம் வியட்நாமுடைய வீரர்கள். இது எல்லாத்தையுமே முன்னின்று நடத்தினது வந்து ஹோச்சிமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். 20 ஆண்டுகளா தொடர்ந்து போராடி 1975ல தான் வியட்நாம் வந்து ஒரே நாடா மாறுது. 1975ல தான் அவங்களுக்கு வந்து சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்குது. ஆனா சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு 6 வருஷத்துக்கு முன்னாடி 1969லயே வந்து ஹோச்சிமின் வந்து இறந்துடுறாரு. இந்த அவர் வந்து வட வியட்நாமுடைய பிரசிடென்ட்டா இருக்கிறாரு, ஒரு மாபெரும் கம்யூனிஸ்ட் லீடரா இருந்தாரு. இது எல்லாத்தையுமே தாண்டி ஹோச்சிமின் வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல மனிதர். அதனாலதான் அவர் வந்து இன்னைக்குமே வந்து மக்கள் மனதுல வந்து நீங்காம இருக்காரு. இதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் சொன்ன ஒரு வாக்கியம், if Americans can fight for 20 years then we shall also in the war for 20 years, but if they இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, 20 ஆண்டுகளா அமெரிக்கா வந்து நம்ம கூட போர் தொடுத்தாங்க, அதை எதிர்த்து நம்மளும் போர் தொடுத்தோம். இப்போ அவங்க வந்து சமாதானம் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளும் சமாதானம் ஆயிரலாம், ஆயிட்டு அவங்க கூட நம்மளும் நண்பர்களாகி அவங்க கூட இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு வந்து எப்பவுமே வந்து இன்னொரு நாட்டை வந்து அவங்க மேல தாக்குதல் நடத்தணும் அந்த மாதிரிலாம் எந்த ஆசையுமே இருந்ததில்லை. அவருடைய நாடும் நல்லா இருக்கணும், எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும், எல்லாமே ஒன்னா இருக்கணும்னு நினைச்ச ஒரு மாபெரும் தலைவர் தான் ஹோச்சிமின். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றிமா.
இந்த வியட்நாமில் பார்த்தீங்கன்னா குச்சி டன்னல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. அது வந்து பெரிய வனாந்தரம். அந்த வனாந்தரத்துக்குள்ளே எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அந்த வனாந்தரத்தில் தான் வந்து அந்த ஒரு 200 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து சுரங்கம். அந்த சுரங்கத்தில் 20 வருஷமாக அந்த சுரங்கத்துக்குள்ளேயே அவங்க குடும்பம் நடத்தி இருக்கிறாங்க, பள்ளிக்கூடம் வச்சுருக்கிறாங்க. ஸோ ஏன்னா மேலேருந்து நிறைய அமெரிக்காக்காரங்க நிறைய இடத்துல குண்டு போட்டு அங்கங்கே குழியாகி கிடக்குது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து எனக்கு அவங்க வந்து கொஞ்சம் உயரம் நம்மளை விட குறைவாக இருக்கிறாங்க. அதனால அந்த டன்னலில் எப்படி இருந்திருக்கிறாங்க, 20 வருஷம் அந்த மக்கள் வந்து படாத பாடுபட்டுருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஒரு பெரிய சுரங்கத்துக்குள்ளேயே அவங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கு. பகலில் வந்து நாற்று நட்ட கூட முடியாது. அவங்களுடைய நாடு வந்து விவசாய நாடு, நிறைய தண்ணி நிறைய வளம் இருக்குது. அவங்க வந்து விவசாயம் பண்ணா தான் அவங்களுக்கு சாப்பாடு. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க அந்த மக்கள் எல்லாம், பகலில் வந்து நாற்று நட்டுனா இவன் குண்டு போடுறான்னு சொல்லிட்டு மேலேருந்து பார்த்துட்டு குண்டு போடுறான்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து லாந்தர் வச்சுட்டு வந்து நாற்று நட்டி பொழைச்சி அதுலேருந்து சாப்பாடு நெல் எடுத்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு 20 வருஷமாக இருந்திருக்கிறாங்க. இது எப்படின்னா அவங்ககிட்ட ஒன்றும் ஆயுதம் இல்லை, ஒன்றுமே இல்லை. அமெரிக்காக்காரன் வந்து இப்போ ஒரு 50 ஜவான்ஸ் வந்து அமெரிக்காக்காரன் வர்றான்னா அவன் வந்து துப்பாக்கியோட கன்னோட பீரங்கியோட வர்றான்னா அவன் கொஞ்சம் பேர் இவங்களும் செத்து போயிடுறாங்க. மீதி இருக்கிறவங்க வந்து அவனை வந்து கீழே வந்து அவனுக்கு வந்து வனத்துக்குள்ள வந்து சண்டை போடுறவனுக்கு தெரியாதுல்ல, அதனால இவங்க யானை பிடிக்கிற மாதிரி குழி தோண்டி வைக்கிறது, அதில் பீரங்கி உழ வைக்கிறது, அதில் வந்து 10 பேர் 20 பேர் அவங்ககிட்ட செத்து போயிடுவானுங்க. அவங்ககிட்ட இருக்கிற துப்பாக்கி வந்து அவங்களையே எதிர்க்கு சண்டை போடுறது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக கொடுமையான ஒரு கொடூரமான வாழ்க்கை வந்து அவங்க வருஷ கணக்கில் வந்து வியட்நாம் மக்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. ஸோ இதுக்கு ஒரே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வல்லரசாக இருக்கணும் அப்படிங்கன்னா அது வந்து ஆசை தானே. சைனாவாகட்டும் அமெரிக்கா ஆகட்டும், நம்ம வந்து உலக மக்கள் எப்படி போனாலும் எப்படி எத்தனை பேர் செத்தாலும் பரவாயில்ல, அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் வந்து வல்லரசாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே ஆசை தானே. ஸோ பாப்பா சொன்னாங்க இந்த மாதிரி அப்படி கோச்சிமினுக்கு வந்து அந்த மாதிரி எண்ணமே இல்லை. அவங்களோடையும் நம்ம சண்டை போட்டாங்க, நம்மளும் சண்டை போட்டோம், இப்போ சமாதானம் ஆயிட்டாங்களா நாமளும் அவங்களோட சமாதானமாக போகலாம் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அதே தான் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர்னான நன்னயம் செய்து விடல் அப்படிங்கிறது அந்த கோச்சிமினுக்கு தெரிஞ்சிருக்கு. அவருடைய உடல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோச்சிமின் அந்த சிட்டியில் வந்து ஒரு பெரிய ஒரு பேலஸ் மாதிரி வச்சு அதில் உடல் வந்து அவருடைய உடல் இன்னும் பாதுகாக்கப்படுகிறது. அது பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை 2 ஜவான் வந்து அதுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்ருக்குறாங்க. அவருடைய உடல் இன்னும் பாதுகாத்து வச்சுட்டு இருக்கிறாங்க அந்த வியட்நாம் மக்கள். அவங்களுடைய நன்றி எறிதலை தெரிவிப்பதற்காக அவருக்கு வந்து அவர் கல்யாணமே பண்ணிக்கல.
Changing God ceremony at Ho Chi Minh Airport.
அவர் ஆக்சுவலாக வந்து கப்பலில் வந்து ஒரு சிப்பந்தியாக சேர்ந்திருக்காரு.
Guest.
17 வயசுல பாப்பா சொன்னாலுங்க, 17 வயசுல போய் ஒரு கப்பலில் அந்த நாட்டுக்கு வந்த கப்பலில் சிப்பந்தியாக சேர்ந்து அந்த கப்பல் எங்கெங்க இந்த நாடுகளுக்கு போகுதோ அந்தந்த நாடுகள்லேயே போய் அந்தந்த நாட்டு மக்களுடைய எல்லாம் எப்படி வளமாக இருக்கிறாங்க, எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க, எப்படி சுதந்திரமா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு வந்து அப்புறம் வந்து அவருக்கு வந்து அந்த கம்யூனிஸ்ட சித்தாந்தங்களை எல்லாம் கொஞ்சம் படித்து படித்து அவர் வந்து தன்னுடைய நாடும் சுதந்திரமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாட்டு மக்களுக்காக பாடுபட்டு வந்த கோச்சிங்.
ரெண்டு பேரும் 2 மணி நேரம் அப்படியே நிற்கிறோமா?
Changing Board Ceremony, Ho Chi Minh Mausoleum, Hanoi, capital of Vietnam.